வணக்கம். இன்றைக்கி ஜோதிடத்தில் வந்து விபரீத ராஜயோகம், அதாவது பெரும்பாலும் ஆறு எட்டு பன்னெண்டு ரிலேட்டட் மட்டும் சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகத்துக்கு நிறையா கண்டிஷன்ஸ் இருக்குது. மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த ஆறு எட்டு பன்னெண்டு, அதோட சேர்த்து மூணையும் சேர்த்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதனுடைய அதிபதிகள் எப்போயுமே அவங்க பெரும்பாலும் கெட்டவங்க கணக்கு தான் வரும். அதோடு சேர்த்து இன்னொரு வீட்டு அதிபதி நல்ல வீடாக இருந்தால் அது நன்மைக்கு இருக்கும். தனிப்பட்ட முறையில் வெறும் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது மூணு எட்டு சார்ந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா மிக கடுமையான கெட்டது செய்கிற கிரகமாக இருக்கும் அந்த லக்னக்காரங்களுக்கு. ஏன்னா நம்ம கிரகங்கள் வீடு எல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், லக்னம் ராசியிலேருந்து கணக்கு போடணும் அப்படின்னு. ஸோ அதுபடி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகள் நீச்சமடைந்தோ அல்லது மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் ஏதாவது ஒரு வீட்டில் மாறியோ அல்லது அதுலேயோ அதுலேயும் இருக்கலாம், தப்பு இல்லை, இருந்தால் அது மறைஞ்சிருக்க காரணம். இது ஒரு அம்சம் விபரீதராஜயோகத்துக்கும் இது ஒரு அம்சம். அது மட்டும் இல்லை, எல்லா நன்மை செய்யும் கிரகங்களும் நம்ம ஏற்கனவே அதெல்லாம் படிச்சிட்டோம். ஒரு அதாவது முந்தைய வீடியோவில் அதை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதாவது எப்படின்னா, ஒரு யோகக்காரகன் கோண அதிபதி எல்லாருமே நன்மை செய்கிறவங்க, ஒன்று அஞ்சு ஒன்பதுக்குரியவங்க. ஸோ லக்னாதிபதி எப்போவுமே நன்மை தான் செய்வார். அவர் கோணம் கேந்திரமும் சேர்ந்தது ஒன்றாவது. அப்புறம் ஒன்று நாலு ஏழு பத்து அதிபதிகள் இயற்கையிலே நன்மை செய்கிற கிரகமாக இருந்தால் ஒன்று விட்றோம், ஏன்னா அது கோணம் இருக்கனால. ஸோ நாலு ஏழு பத்து இயற்கையிலே நன்மை செய்கிற கிரகங்களாக இருந்தால் அவை கெடுதல் செய்யும்னு சொல்லியிருக்கிறோம். கேந்திர அதிபதியாக இருந்தால் எது? குரு, சுக்கிரன், புதன், இந்த மாதிரி நன்மை செய்கிற கிரகங்கள் வந்து ஈவன் சந்திரன் சந்திரன் வந்து நாலாம் இடத்துக்கு அந்த மாதிரி வந்ததுன்னா ஸோ அது வந்து கெடுதல் செய்யும், கெட்டது செய்யும்னு சொல்லியிருக்கோம். இந்த நாலு ஏழு பத்து ஒன்று வந்து இந்த எனக்கே நம்ம வந்து கோ கேந்திர கோணம் ரெண்டு சேர்ந்துருக்கனால அது யோகக்காரன் தான் படிச்சிருக்கோம். நாலு ஏழு பத்து அதிபதிகள் வந்து பாப கிரகங்களாக இருந்தால் சூரியன், செவ்வாய், சனி பகவான் இந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நல்லது செய்யும்னு நம்ம படிச்சிருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட் நல்லது செய்யக்கூடிய கிரகங்களெல்லாம் ஒரு ஜாதகத்தில் வலிமையாகவும், கெட்டது செய்த கிரகங்கள் எல்லாம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் வலிமை இழந்தும் இருந்தால் அது ஒரு விபரீத ராஜயோகம். எல்லாமே இருக்கணும். அதாவது சரி கம்மியாக இருக்குன்னா அந்த டிகிரி வச்சுக்கோங்க. அது மாதிரி இந்த ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் விபரீத ராஜயோகம். ஸோ கெட்டது செய்கிறது என்ன? ஆறாம் இடத்தை இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதி கெட்டவர் தான்.
நாலு ஏழு பத்துக்குரிய அதிபதிகள் நன்மை செய்கிற கிரகம், அதாவது புண்ணிய கிரகங்களாக இருந்தால் அதுவும் கெட்டது தான். ஸோ அவங்கெல்லாம் வந்து பலம் இழந்து இருந்து நன்மை செய்யக்கூடிய யோகக்காரகனோ அல்லது கோண அதிபதியோ அல்லது லக்னத்தையும் சேர்த்து லக்னம் ஒன்று நாலு ஏழு பத்து அதிபதி பாபகிரகங்களோ, அதாவது ச சூரிய ப சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சனி பகவான் அந்த மாதிரி இருந்தால் அவங்கெல்லாம் நன்மை செய்கிறவங்க, அவங்க பலமாக இருக்கணும். கோணாதிபதிகளும் கேந்திர அதிபதிகளும் பாபகிரகங்களும் பலமாக இருந்து, யோகக்காரனும் பலமாக இருந்து, லக்னாதிபதி இவங்களும் பலமாக இருந்து, கெட்டது செய்கிற கிரகங்கள் பலம் இழந்து இருந்தால், பலம் இழக்கன்னா என்ன? நீச்சம் அடைஞ்சிருக்கணும், எதிரி வீட்டில் இருக்கணும், இல்லை அஸ்தாங்க தோஷம் அடைஞ்சிருக்கணும், இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கணும். அது வந்து பலம் இழந்த அர்த்தம் இருந்தால் அதுவும் விபரீத ராஜயோகம். இது அதே மாதிரி கேண கேந்திர கேந்திர கோணம், கோணாதிபதி கேந்திர அதிபதிகளும் அதே கே கேந்திரத்திலே கோணத்திலே இருந்தால், கேந்திராதிபதி கேந்திரத்திலே இருக்கலாம், எந்த கேந்திரத்தில் எடுக்கலாம், இல்லை கோணத்தில் இருக்கலாம், அதெல்லாம் விசேஷம். அதே மாதிரி கோணாதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒம்பது அதிபதிகள் ஒன்று அஞ்சு ஒம்போதுலையோ இல்லது கேந்திரத்தில் இருந்தால் இ இவை அனைத்தும் சேர்ந்தால் அதுதான் வந்து மிகப்பெரிய விபரீத ராஜயோகம். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அதுக்கு என்ன அர்த்தம்? பொண்ணுங்கிறது வந்து குரு பகவானை குறிக்கும். அதனால தான் குரு பகவானுக்கு நம்ம தங்கத்தால் போடுறது வந்து குரு பகவானுக்கு பிரீத்தி பண்ணுற மாதிரி. குரு பகவானை வந்து பொண்ணுன்னு சொல், பொண்ணுக்கு இது. புது புதன்கிறது வந்து புதன் பகவான், புதன் கிழமையை பற்றி அது கிடையாது, புதன் பகவான். இந்த குரு பகவான் வந்து சொத்துக்களுக்கு, வசதிகளுக்கு, சொத்து, வெல்த், அதாவது வெல்த்து, பணம், இந்த மாதிரி இதுக்கு வந்து குரு பகவான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. புதன் பகவான் வந்து கல்வி, அறிவு, இது சம்மந்தப்பட்டது. இதில் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் புதன் பகவான் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அது ஏன் அவர் என்ன ஸ்ட்ராங்னா என்ன, இந்த மறைஞ்சிருக்கக்கூடாது ஆறு, ஏன்னா சூரியன் பக்கத்தில் இருக்கார், பா பாதி நேரம் வந்து அஸ்தாங்க தோஷம் வர மாதிரி ஓரளவுக்கு. பு புதன் வந்து சூரியன் பக்கத்தில் எப்பயும் இருக்கிறதுனால முதல் பா அவருக்கு இது வந்து அஸ்தாங்க தோஷம் வர்றதுக்கு அடிக்கடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று, சூரியன் பக்கத்தில் இருக்கிறது அஸ்தாங்க தோஷம் இல்லாமல் இருக்கையில் வந்து அது புத ஆதித்ய யோகா. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பே பார்ப்போம். யோகத்தை பற்றி பேசும்போது அதை பேசுவோம்.
இது ஒன்று. அதே மாதிரி புதன் பகவான் தனியாக யாரோடையும் சேராமல் யார் எந்த கெட்ட கிரகங்களும் பார்வை இல்லாமல் இருந்தால் அவர் நல்லதாக இருப்பார், இல்லைன்னா கெட்டு போயிடுவார். அதை கெட்ட கிரகங்கள் பாப கிரகங்கள் பார்வை ஏற்பட்டோ பாப கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் இவரும் கெட்டு போயிடுவார். ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் கெட்டு போகாமல் இருக்கிறது சாதாரணமாக நடந்துடாது. அதுதான் அந்த புதன் கிடைத்தாலும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்க கிடைக்காதுன்னு சொல்கிறது. ஸோ பணம் சொத்து அமைகிறது ஈஸி. ஏன்னா குரு பகவானுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பு அடிக்கடி வர்றதில்லை. அதுக்கும் பாதிப்பு வர வராதுன்னு சொல்ல வரல, இந்த அளவுக்கு புதன் அளவுக்கு வராது. புதன் பாதிக்காமல் அப்படி தெளிவாக இருக்கிறாருன்னா அவங்க ரொம்ப அறிவாளியாகவும் க பெரிய கல்வியாளராக இருப்பாங்க. அது அதை ஜாதகத்தை அதுதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று பழமொழி சொல்கிறார்கள். இது வந்து ஜோதிட சாஸ்திரத்திற்கு சம்மந்தப்பட்டது, புதன் கிழமைக்கு சம்மந்தப்பட்டது அல்ல. நன்றி. மற்றதை மற்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி.